திருச்செந்தூர்ல நாகக்குழிகள் ரகசியமா என்ன புதுசா இருக்குன்னு பாக்குறீங்களா? தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல சுற்றுப்பகுதியில பார்த்தோம்னா நூற்றாண்டுகளாக நிறைய நாகக்குழிகள் இருக்குது. புராண கதைப்படி பார்த்தோம்னா இங்க வந்து நாகர் அப்படிங்கிற பாம்பு தேவர்கள் வந்து முன்னாடியே இங்க தவம் செஞ்ச இடம் அப்படின்னு சொல்றாங்க. பாம்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா முருக பக்தர்களுடைய காவலர்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த குழிகளை வந்து பாதுகாத்து வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டியும் குடும்ப நலனுக்காகவும் இங்க வந்து பால் மஞ்சள் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அறிவியல் பக்கம் பார்த்தோம்னா இவை பாம்பு குழிகள் கிடையாது, பழங்காலத்துல பூஜை செய்யறதுக்காக அமைக்கப்பட்ட குழிகள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து இந்த வம்ச பாதுகாப்பு, பிள்ளை பேர் வேண்டுதல் இதனுடைய அடையாளமா மக்கள் இன்னைக்கும் இதை வச்சு இதுல வந்து வழிபட்டுட்டு இருக்காங்களாம். இங்க பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா முருகனும் நாகதேவர்களும் வந்து நமக்கு அருள் தருவாங்களாம். முக்கியமா இதை சொல்லணும்னு நினைச்சேன். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்தமிழ் பெருமாள் சந்நிதி, அந்த சந்நிதிக்கு கிழக்கு பக்கம், அதாவது வடகிழக்கு மூலையில பழமையான நாகக்குழிகள் அமைக்கப்பட்டிருக்கான். இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா நாக தாவரங்கள் இல்லைன்னா நாகக்குழி மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. நாக தோஷ நிவாரணத்துக்காகவும் இங்க வந்து பூஜிக்கிறாங்களாம். நீங்களும் திருச்செந்தூர் வந்தீங்கன்னா இந்த இடத்துல வழிபடுங்க. கருணைக்கடலே கந்தா போற்றி.